நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இக்கதை முழுவதும் கற்பனையே. இவ்வளவு நேரம் தொணதொணவென்று பேசியவள் இப்போது மௌனமாய் அவனை பார்த்தாள். பிறகு அவள் நடந்து செல்ல இவனும் அவளை பின்தொடர்ந்து சென்றான். உள்ளே சென்றதும் கதவை தாழிட்டாள். என் பெயர் கார்த்திக். நான் சென்னையிலிருந்து வரேன். இதெல்லாம் சொல்றதுக்காகத்தான் இப்போ இங்க வந்துருக்கீங்களா? இல்லைங்க, நான் ஒரு ரிப்போர்ட்டர். ஓ, அதுக்கு உங்களை மாதிரி பெண்களை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட சேனல்ல ஹாட் நியூஸ் டாபிக்கா உங்க பெயர் வரணும். இதனால நல்லா காசு பார்க்கலாம். எல்லாம் அதுக்குத்தானே. இல்லங்க, நான் சொல்ல வர்றத முழுசா கேளுங்க. சரி சொல்லுங்க, யாரால நீங்க இப்படி இருக்கீங்க? உங்களோட அப்பா அம்மா குடும்பம்னு யாருமே இல்லையா? நல்ல வேலையே செய்யலாமே, எதுக்கு இந்த என்று அவன் சொல்ல வந்ததை இழுத்தான். எதுக்கு இப்படி கேவலமா எல்லார் கூடையும் போய் படுத்துட்டு இருக்கீங்க? அதத்தானே கேட்க வந்தீங்க. இத நீங்க ஓப்பனாவே கேட்கலாம், அதில் எந்த தவறும் இல்லை. கோபத்தில் அவளின் கண்கள் சிவந்தது. உங்களுக்கெல்லாம் இது ஒரு நியூஸா மட்டும்தானே தெரியும். இங்கு இருக்கிறவர்களுக்கும் மனசுன்னு ஒன்னு இருக்கு. அத புரிஞ்சிக்கிட்டு பேசுங்க. யாரும் விருப்பப்பட்டு இந்த தொழிலை செய்ய மாட்டாங்க. அவர்களுடைய சூழ்நிலை அந்த மாதிரி. அதான் இங்கே வந்து மாட்டிக்கிட்டோம். ஏன் இங்கேருந்து தப்பித்து போகவே முடியாதா? தப்பிச்சு போறதா? விரக்தியாக சிரித்தாள். நான் இங்க தான் ஒரு ஆசிரமத்தில் தங்கி படிச்சேன். அதுவரைக்கும் நான் ஒரு அனாதை, யாரும் இல்லனுதான் வாழ்ந்துட்டு இருந்தேன். பத்தாம் வகுப்பில் நல்ல மார்க் எடுத்தேன். கணக்கு பாடத்தில் நூறு மதிப்பெண் வாங்கினேன். ரொம்ப பெருமையா இருந்துசு. அப்போதான் ஒருத்தர் என்ன பார்க்க வந்தாரு. பரவாயில்லையே, நல்ல மார்க் எடுத்திருக்க, என் பொண்ணு படிக்கிற நல்ல ஸ்கூல்ல நீயும் சேர்ந்து படிக்குறியான்னு கேட்டாங்க. நானும் நல்லா படிக்கணும் என்ற ஆர்வத்தில் நம்பிக்கையோட அவர் கூட போனேன். அதுக்கு அப்புறம்தான் தெரிஞ்சுது, அவன் என்ன படிக்க கூப்பிடல, படுக்க கூப்பிட்டான் என்று சொல்லும்போதே கதறி அழுதாள். அவனுக்கு ஏனோ மனசு முழுக்க வலித்தது. பெரிய இடம், வசதியானவன், ஆள் பலமும் அதிகார பலமும் இருக்கும் திமிரு புடிச்ச இல்லை காமவெறி புடிச்ச தெரு நாய் அவன். என்ன சின்ன பின்னாமாக்கிட்டான். என்ன மாதிரி என் வயசு பொண்ணுங்கள வேட்டையாடிவிட்டு இதோ இந்த காமபுத்திராவில் சேர்த்து விட்டுருவான். அவனுக்கு தேவைப்படும் போதெல்லாம் எங்களை கூட்டிட்டு போய் சித்திரவதை செய்வான் என்று சொல்லும்போதே கதறி அழுதாள். நானும் அங்கேருந்த பெண்ணும் எப்படியாவது அங்கிருந்து தப்பிக்க பலமுறை முயற்சி செய்தோம். ஒரு வழியா தப்பிச்சு போயிட்டோம். எங்களோட நல்ல நேரம் வழியில் ஒரு போலீஸை பார்த்து நடந்தவற்றை எடுத்து சொன்னோம். அந்த போலீஸ்காரரும் எங்களிடம் நல்லவிதமாக தான் பேசினார். ஆனால் அதன் பிறகுதான் தெரிந்தது, அந்த போலீஸ்காரனும் அவனோட ஆள் என்று. அதுக்கு புறம் அதுக்கு புறம் என்று சொல்லும்போதே அவளின் கை கால்கள் நடுங்கியது. ஹேய் ஹேய், ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், முதல்ல தண்ணீர் குடிங்க. சிறிது நேரம் அங்கு அமைதி மட்டுமே நிலவியது. ஜன்னலோரம் பார்த்தபடி மீண்டும் பேசினாள். என் கூட வந்தவளோட பெயர் கரீனா. என்னை விட நான்கிலிருந்து ஐந்து வயது பெரியவள்.
நானாச்சும் அப்பா அம்மான்னு சொல்லிக்கிறதுக்கு யாருமே இல்லாம வளர்ந்தவள். ஆனால் அவளுக்கென்று குடும்பம் இருந்தது. என்ன செய்றது, அவளோட கெட்ட நேரம், பொய்யான காதல் என்னும் கன்றாவி அவளை இந்த படுகுழியில் தள்ளியது. அவளும் நானும் மீண்டும் அந்த அயோக்கியனிடம் வசமாக மாட்டிக்கொண்டோம். எங்களை மாட்டை அடிக்குற மாதிரி அடிச்சான், உதைச்சான். அவன் கூட சேர்ந்து அந்த கிரிஜா நாயை எங்களுக்கு தொடையில் சூடும் போட்டு விட்டுட்டாள். இதோட அவ்வளவுதான், சாகுற வரைக்கும் இங்கேயே கிடைக்க வேண்டியதுதான் என்று மனதை கல்லாக்கி கொண்டோம். இப்படியே கொஞ்சம் நாட்களும் சென்றது. திடீர்னு ஒரு நாள் கரீனா மறுபடியும் இங்க இருக்க வேணாம் மாலினி, எப்படியாவது தப்பிச்சு போயிடலாம்னு என்னிடம் சொன்னாள். வேணாண்டி, இங்க இருந்து தப்பிக்கவே முடியாது. அன்னைக்கு தப்பிச்சு போக பார்த்து என்ன நடந்துச்சுன்னு மறந்து போயிடுச்சா என்று எவ்வளவோ எடுத்து சொன்னேன். ஆனால் இல்லை, இந்த முறை எப்படியாவது நம்ம தப்பிச்சு போயிடலாம், என் கூட வர்றதா இருந்தா வா, என்னால இங்க இருக்க முடியாது என்று அவள் சொன்னாள். பயமா இருக்கு கரீனா, வேணாம், இவனுங்க ரொம்ப மோசமானவங்க, இவனுங்களுக்கு எல்லா இடத்திலும் ஆள் இருக்கு, தப்பிச்சு போக முடியாதுன்னு மீண்டும் பலமுறை எடுத்து சொன்னேன். ஆனால் அவங்க தான் கேட்கல. இதனால கரீனா கரீனாவை என் கண்ணு முன்னாடியே கழுத்தை நெரித்து கொன்னுட்டானுங்க. என்னால எதுவுமே செய்ய முடியல. அவ துடி துடித்து இறந்து போயிட்டாள் என்று சொல்லும்போதே தேம்பி தேம்பி அழுதாள். அப்போது அவளுக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை. ஆனால் இப்போது ஒரு கரம் அவளின் கரத்தின் மேல் அழுத்தமாக பிடித்தது. கார்த்திக் அவளின் கண்களை பார்த்தபடி அவளருகில் நின்று கொண்டிருந்தான். மெதுவாக அவளின் தோளை பிடித்து தன்னோட நெஞ்சில் சாய்த்து கொண்டான். ஏன் எதற்கென்று கேட்காமல் அவளும் அவனின் தோளில் சாய்ந்து கொண்டு வலிகள் எல்லாம் கரைந்து போகும் அளவிற்கு கதறி அழுதாள். பிறகு அவளின் தலையை வருடி கொடுத்தவன், போதும், இதுக்கு மேல வேணாம், எதுவும் பேச தேவையில்லை, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க என்று ஆறுதல் கூறினான். பத்து நிமிடத்திற்கு பிறகு அவனை விட்டு விலகியவள், கரீனா மாதிரி எத்தனை பெண்களை இப்படி கொடுமைப்படுத்தி சாகடித்து இருக்கானுங்களோ, அந்த கடவுளுக்குத்தான் வெளிச்சம். இப்ப சொல்லுங்க, தப்பிச்சு போகணும்னு சொல்றீங்களே, என் கண்ணு முன்னாடியே இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு பரம் என்னால எப்படி தப்பிச்சு போக முடியும்? மறுபடியும் சொல்றேன், இங்கே இருப்பவர்களுக்கு உடம்பு மட்டும் இல்லைங்க, மனசும் இருக்கு. அதை புரிஞ்சுகிட்டு பேசுங்க. இது மட்டும் இல்ல, உங்கள மாதிரி ரிப்போர்ட்டர்னு சொல்லி நல்ல விதமா பேசுவாங்க. நாங்களும் நம்பி உண்மையை எல்லாத்தையும் சொல்லிடுவோம். ஆனால் அவர்களும் இந்த கிரிஜா போன்ற முதலைங்க கிட்ட பணத்தை வாங்கிட்டு போயிடுவானுங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு நான் சொல்லித்தான் ஆகணுமா என்ன? கவர்மெண்டான் பெரிய பொல்லாத கவர்மெண்ட். இப்படி ஒரு கேவலமான வேலைக்கு பர்மிஷன் வேற கொடுத்திருக்காங்க. சி அவனுக்கும் இவள் சொல்வதை கேட்டதுமே அனைத்து பேரையும் கண்டம் துண்டமாக வெட்டி போட வேண்டும் என்ற கோபத்தில் கொந்தளித்தான். என்ன செய்வது, அவனால் ஒண்ணுமே செய்ய முடியாது. அவள் சொல்வதை அமைதியாக நின்று கொண்டு வருத்தப்பட்டானே தவிர எதையுமே அவன் ரெக்கார்ட் செய்யவில்லை. ஏற்கனவே உடம்பளவிலும் மனதளவிலும் வேதனைப்படுபவர்களை நாம் நம்முடைய சுயநலத்திற்காகவும் பேரும் பணத்திற்காக இணையதளத்தில் போடுவதனால் மட்டும் என்ன மாற்றம் நடந்திட போகுது என்று அவனுக்குள்ளேயே பேசினான். சாரிங்க, என்ன மன்னிச்சிடுங்க. இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சரி விடுங்க, எங்க தலையெழுத்து இந்த மாதிரி இருக்கும்போது நீங்க என்ன செய்வீங்க? டைம் ஆயிடுச்சு, வெளியே போகணும். புரியுது. அப்புறம் ஒரு நிமிடம் என்று அவன் தயங்கியபடி பிறகு பாக்கெட்டில் இருந்த ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்து அவள் கையில் கொடுத்தான். எதுக்கு? அது வந்து என்று அவன் முழித்து கொண்டிருந்தான். ஏதோ நாம பட்ட கஷ்டத்தை மனசு விட்டு ஒருத்தர்கிட்ட பேசிட்டு வந்தேன்னு நிம்மதியா இருந்தேன், அதுக்கும் பணத்தை கொடுத்து கேவலப்படுத்துறீங்க. சரி ஓகே, ரொம்ப நன்றி என இறுதியாக பேசினாள். மன்னிச்சிடுங்க, நான் அந்த அர்த்தத்துல கொடுக்கல. வெளியே போனா உங்க கிட்ட கண்டிப்பா காசு கேட்பாங்க, அதுக்காக தான் கொடுத்தேன். சரி, நான் வரேன் என்று சொல்லிவிட்டு அவன் செல்லும் போது, ஒரு நிமிஷம், இந்த மாதிரி இடத்துக்கு திரும்ப வரேன்னு மட்டும் சொல்லாதீங்க. சும்மா சொல்லணும்னு தோணுச்சு அதான் சொல்றேன். மாலினி, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா சொல்லுங்க, தயங்காமல் கேளுங்க, கண்டிப்பா என்னால முடிஞ்ச உதவி செய்கிறேன். அவளோ பதில் எதுவும் பேசாமல் சிறு புன்னகை தந்தாள். அவளோ அமைதியாய் அவனை பார்த்தாள். என்னாச்சு? ஒன்னும் இல்ல. யாரும் இந்த மாதிரி என்கிட்ட கேட்டதில்லை, பேசினதும் இல்ல. உங்களை ரொம்ப நல்லா வளர்த்து இருக்காங்க. ஏதோ அவனுக்கு மனது கேட்கவே இல்லை. தயக்கத்தோடு வெளியே செல்ல முயன்றபோது, நீங்க கதைகள் படிப்பீங்க தானே? நானும் ஒரு சில கதைகள் கவிதைகள் எழுதி வச்சிருக்கேன். அத உங்ககிட்ட கொடுக்கிறேன். பிடிச்சிருந்தால் நீங்க உங்க பெயரிலேயே டெலிகாஸ்ட் பண்ணிடுறீங்களா? கண்டிப்பா. இப்போ என்கிட்ட இல்லை. சரி, நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன். வேணாம், தினமும் நான் உங்க கூட வந்தால் எல்லோருக்கும் சந்தேகம் வந்துடும். அப்புறம் அடி சூடு வாங்கணும். நீங்க இரண்டு நாளைக்கு அப்புறம் வாங்க. மௌம் என்று அவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு தான் தங்கிருக்கும் ஹோட்டலுக்கு சென்றான். இங்கு வெயிலில் குடை பிடித்துக்கொண்டு சேகர் கல்யாணியை பார்க்க வந்திருந்தான். வாங்க அண்ணா, உட்காருங்க. இதோ போய் உங்களுக்கு மோர் எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். மோரை குடித்துவிட்டு அமைதியாய் இருந்தார். மருமகன் எங்கம்மா? அவன் வேலை விஷயமா வெளியூர் போயிருக்கான். வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும்னு சொல்லிருக்கான். ஓ அப்படியா என்று முகம் வாடியது. நம்ம வினிதாவுக்கு இப்போ நேரம் ரொம்ப நல்லா இருக்குதாம்மா. வர பங்குனிக்குள்ள அவளுக்கு கல்யாணத்தை முடிச்சுடணும்னு சொல்லிருக்காங்க.
அதான், அதை சொல்லத்தான் இப்போ வேகாத வெயில்ல வந்தீங்களா? நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? அவதான் இந்த வீட்டு மருமகளாக போறாளே. அப்புறம் என்ன அண்ணா? இல்லம்மா, மருமகன்கிட்ட ஒரு வார்த்தையாச்சும் கேட்கணும்தானே. சரியா போச்சு அண்ணா. அவன் என் புள்ள, என் பேச்சை மீறவே மாட்டான். நீங்க சந்தோஷமா? நிச்சயதார்த்தத்திற்கு தேதி குறிச்சுட்டு சொல்லுங்க. சேகருக்கு இந்த வார்த்தையை கேட்டதுமே சந்தோஷமாய் இருந்தது. அப்போ நான் வரேன்மா. என்ன அண்ணா, சாப்பிடாம போறீங்க? நீ சொன்ன வார்த்தையே எனக்கு பெரிய விருந்து மாதிரி இருந்துச்சும்மா என்று சந்தோஷமாக அவரை வழி அனுப்பி வைத்தாள் கல்யாணி. குழப்பத்தில் இருந்த கார்த்திக்கு ஒரு போன் வந்தது. என்னடா ஊருக்கு போன உங்க அம்மாவை ஒரே அடியா மறந்துட்டியா? ஒரு போன் கூட பண்ணாம அப்படி என்ன வேலைதான் செய்றியோ? சாரிம்மா, வேலை கொஞ்சம் அதிகமா இருந்துசு, அதான். எப்படிம்மா இருக்க? உடம்பு எப்படி இருக்கு? சாப்பிட்டியாம்மா? நான் நல்லா தாண்டா இருக்கேன். சும்மா விளையாட்டுக்கு தான் கேட்டேன். மாமா வந்து இருந்தாட்டா? என்ன விஷயமா வந்தாரு? என்ன விஷயம்னு உனக்கு தெரியாதா? மறுபடியும் கல்யாணம் விஷயமா? ஆமாடா, நீதான் எதுவும் பிடி கொடுக்க மாட்டேங்குற. அதை கேட்டுட்டு போகதான் வந்தாரு. அம்மா, உங்களுக்கு தெரியாதது என்ன? நான் இப்ப இருக்கிற நிலைமையில் கல்யாணத்தை பத்தி யோசிக்கவே இல்ல. ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும். அதுக்கு அப்புறம் இந்த கல்யாணத்தை பத்தி பேசிக்கலாம். போடா, நீயும் இதை பல முறை சொல்லிட்ட. நானும் உன்கிட்ட கல்யாணத்தை பத்தி பலமுறை பேசிட்டேன். இந்த முறை நீ சொல்ற சாக்குலாம் இனிமே என்கிட்ட வேலைக்காகாது. நிச்சயதார்த்தத்திற்கு தேதி குறிங்கன்னு உங்க மாமா கிட்ட சொல்லி அனுப்பிட்டேன். சீக்கிரம் வேலைய முடிச்சுட்டு வந்து சேர வழியை பாரு. பதில் எதுவும் கேட்காமல் போனை வைத்தாள் கல்யாணி. இவங்க வேற கல்யாணம் செய்ய சொல்லி கடுப்பேத்துறாங்க என புலம்பினான். மறுநாள் அதிகாலை பொழுது அழகாய் விடிந்தது. குளித்து முடித்துவிட்டு நடராஜை சந்திக்க சென்றான். வாடா மச்சி, எல்லாம் ஓகே தானே? இல்லைடா, நான் ஒன்னு நினைச்சே இங்க வந்தேன். ஆனால் என்னடா சொல்ற? அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டியா இல்லையா? பேசிட்டேன்டா. அப்புறம் ஏண்டா ஒரு மாதிரி இருக்க? சொல்றதுக்கே கஷ்டமா இருக்கு. அவளோ கொடுமையை அனுபவிச்சுட்டு இருக்காங்கடா. ஆமாடா, அதுக்கு நாம என்ன செய்ய முடியும்? சரிடா, நாளைக்கு மார்னிங் ஊருக்கு போறேன். அதான் உன்னை பார்த்து சொல்லிட்டு போலாம்னு வந்தேன். ஏண்டா ஒரு வாரம் தங்க போறேன்னு சொன்ன, திடீர்னு கிளம்புற? அது ஒன்னும் இல்லைடா, அம்மா போன் பண்ணி வர சொன்னாங்க, அதான் கிளம்புறேன். சரிடா, நான் நாளைக்கு மார்னிங் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துடுறேன். பரவாயில்ல, நான் பாத்துக்குறேன் மச்சி. போடா, நாளைக்கு வந்து வழி அனுப்பி வைக்குறேன். ஹோம் சரிடா. சில மணி நேரத்திற்கு பின் அவன் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு சென்றான். ஏனோ தெரியவில்லை, மாலினியை பார்க்க வேண்டும் என்று அவனின் மனது ஏங்கியது. அடக்கடவுளே, எப்படி மறந்தேன்? அவங்க ஏதோ எழுதி வச்சிருக்கிறதை எல்லாம் தரேன்னு சொன்னாங்களே. சரி, ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு என்னவென்று பார்க்கலாம் என்று ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுவிட்டு கார்த்திக் மாலினியை பார்க்க சென்றான். அவனுக்காகவே காத்திருந்த மாலினியோ உற்சாகத்துடன் அவனருகில் ஓடிவந்தாள். அப்போது அவளை தடுத்து நிறுத்திய துரைசாமியோ, ஏய் நில்லு, எதுக்கு இப்படி வேகமா ஓடிட்டு இருக்க? பரதேசி இவன் வேற வந்துட்டானா? அது ஒன்னும் இல்ல, ரெகுலர் கஸ்டமர் ஒருத்தர் வந்து இருக்காரு, அதுக்காகத்தான் வேற யாராவது போகிறதுக்கு முன்னாடி நான் போகணும்னு நினைச்சேன், வேற ஒண்ணுமில்ல. இல்லையே, நீ அப்படிலாம் போக மாட்டியே. இப்ப என்ன, நான் வெளியே போகக்கூடாது, நான் உள்ள போயிடவா? இல்ல இல்ல, நான் அப்படி சொல்லல. அவ்ளோ பெரிய பார்ட்டியா என்ன? ஹோம், ஆமா, இப்போ அதுக்கென்ன? எதுக்கு கேப்பாங்க? என்னோட கமிஷனுக்கு தான். நீ போ, எனக்கு சேர வேண்டிய கமிஷனை கொஞ்சம் கொடுத்திடு. சரி சரி, கொடுத்து தொலையறேன் என்று சொல்லிவிட்டு அவன் அருகில் சென்றாள் மாலினி. ஹான், போகலாமா சார்? ஹோம். அறைக்குள் சென்ற இருவருமே ஒருவரை ஒருவர் பார்த்துவிட்டு எதுவும் பேசாமல் இருந்தார்கள். அப்போது கார்த்திக் பேச ஆரம்பித்தான். மாலினி, நீங்க இந்த இடத்தை விட்டு வெளியே போனதே இல்லையா? ஏன் கேக்குறீங்க? இல்லை, சும்மாதான். போவோம், பக்கத்துல இருக்க ஹோட்டலுக்கு நானும் என்ன மாதிரி இருக்க பெண்கள் வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட போவோம், அவ்வளோதான். அப்புறம் இங்க வர பணக்கார மிருகம் அவனுங்க இருக்க இடத்துக்கு கார் அனுப்பி கூட்டிட்டு போவாங்க, அவ்வளோதான். இதை கேட்டதுமே அவனுக்கு வருத்தமாக இருந்தது. கதைகள் கவிதைகள் எழுதி வச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்களே, எடுத்துட்டு வந்தீங்களா? இங்க எப்படி எடுத்துட்டு வர முடியும்? வெளியில் இருக்க டீ கடை பாய்கிட்ட கொடுத்துருக்கேன். அவரும் உங்கள மாதிரி நல்ல மனுஷன்தான். நீங்க போய் வாங்கிக்கிறீங்களா? ஹோம், கண்டிப்பா. அப்புறம் நான் நாளைக்கு ஊருக்கு போறேன். ஓ, அப்படியா? மீண்டும் ஓர் அமைதி. உங்கள? ஹான், இல்லை, உங்களை மாதிரி இருக்க சிறு பெண்களை யாருக்கும் தெரியாமல் இங்கேருந்து கூட்டிட்டு போக முடிஞ்சா நான் கண்டிப்பா கூட்டிட்டு போயிடுவேன். அதான் கூட்டிட்டு போக முடியாதே. சரி விடுங்க, எல்லாம் எங்க தலையெழுத்து. சரி, நேரமாச்சு, வெளியே போகலாமா? ஹோம், இந்தாங்க. என்ன பணம்? எதுக்குங்க? வேணாம், ப்ளீஸ் வேணாம்னு சொல்லாதீங்க. நீங்க வரும்போதே பார்த்தேன், ஒருத்தன் உங்ககிட்ட பணம் கேட்டத. இந்தாங்க என்று மீண்டும் ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்து அவளிடம் கொடுத்தான். அவளும் அந்த பணத்தை தயக்கத்தோடு வாங்கிக் கொண்டு அங்கிருந்து சென்றாள். வெளியே வந்த உடனே அவள் சொன்னபடி டீ கடையில் கொடுத்த அனைத்தையும் வாங்கிக் கொண்டான். மீண்டும் ரூமிற்கு வந்தவன் மாலினி எழுதிய கதைகளையும் கவிதைகளையும் படித்து முடித்தான். கையெழுத்து எவ்வளோ அழகா இருக்கு. அதுவும் குறிப்பாக பாவங்கள் என்ற தலைப்பில் அவள் எழுதிய கதை அவனை வெகுவாக கவர்ந்தது மட்டுமில்லாமல் வருத்தமடையவும் செய்தது. அனைத்தையும் பேக் செய்துவிட்டு உறங்குவதற்காக படுக்கை அறைக்கு சென்றான்.
எப்படி உறக்கம் வரும்? நினைவு முழுக்க மாலினியிடம் உள்ளதே. அவளுக்கும் அதே நிலைமைதான். காலை பொழுது விடியவதற்கு முன்பே அவளை காண சென்றான். காரணம் எதுவுமில்லை, இருந்தாலும் அவளை பார்க்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தான். அந்த கட்டிடத்திற்கு பக்கத்தில் இருந்த டீ கடைக்கு முன்பு நின்று கொண்டிருந்தான். என்ன சார், இப்போ வந்து இங்கு நின்னுட்டு இருக்கீங்க? இல்லை, மாலினியை பார்த்து ஒரு விஷயம் பேசணும் அதான். ஓ, அந்த பொண்ணா? இதுக்குள்ள யாரும் வெளியில வரமாட்டாங்களே. அப்படியா என்று ஏமாற்றம் அடைந்தான். சரி இருங்க சார், இப்போதான் ஆறு டீ வேணும்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. டேய் தம்பி, இந்த டீயை கொடுத்துட்டு வரும்போது அப்படியே நம்ம கடைக்கு ஒரு பொண்ணு வருமே, அந்த பொண்ணை நான் கூப்பிட்டேன்னு யாருக்கும் தெரியாம சொல்லிட்டு வரியா? சரிங்க பாய் என்று அந்த சிறுவனும் அங்கு சென்றான். அந்த சிறுவன் சென்று பதினைந்து நிமிடத்தில் மாலினி ஒரு நைட்டியுடனும் அவளது கருங்கூந்தலை வாரி கொண்டை போட்டபடி வெளியே வந்தாள். காலை நேரம் என்பதால் வெளியில் யாரும் இல்லை. அவனை பார்த்தவுடன் உற்சாகத்தில் வேகமாக ஓடிவந்தாள். ஓடிவந்த ஒரு சில நிமிடத்திலேயே கார்த்திக் முகத்தில் பளிச்சென்று ரத்தம் தெறித்தது. அவனின் காலருகில் வந்து விழுந்தாள். அப்போதுதான் மின்னல் வேகத்தில் ஒரு கார் ஒன்று வேகமாக சென்று கொண்டிருந்தது. மாலினி என்று அவன் கத்தினான். மாலினி உயிர் பிழைப்பாளா? அடுத்த பதிவில் சந்திப்போம். இந்த மாதிரி கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி.